August ma'am. August second. ஓ! அப்படியா யுவா? பார்றா. ஓஹோ! எல்லாருமே ஆகஸ்ட் நம்பவே முடியலையே. நான் சொன்னேன்னே சொல்றீங்களா? இல்ல உண்மைய தான் சொல்றீங்களா? இதெல்லாம் நம்பவா வேணாவான்னு இருக்கே. ஒண்ணுமே புரியலையே. சரி நம்புவோம். காசா பணமா? நம்பிக்கை தானே வாழ்க்கை, நம்புவோம். பாருங்க லைவ்ல கமெண்ட் பண்றீங்க. ஆனா லைக்கே போடல பாருங்க. சரவணன் பிரதர் போட்டீங்களா சரவணன்? யுவா போட்டீங்களா? லைக் போட்டுருங்க. வேணாம், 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 வேணாம். அப்படிலாம் சத்தியம் பண்ண வேண்டாம். லைக் போட்டுருங்க. நான் தான் நம்பிட்டேன்னு சொல்லிட்டேனே. நம்பலன்னு சொன்னா தானே நீங்க சூடம்லாம் சொல்லணும். நான் தான் நம்பிட்டேனே. ஹாய் சங்கர் வணக்கம். லைக் போட்டுருங்க அப்படியே. Thank you so much. இங்க பாருங்க சங்கர் உள்ள வந்த உடனே லைக் போட்டாங்க. நீங்க எவ்வளவு நேரமா நான் கேட்டுட்டு இருக்கேன், லைக் போட மாட்றீங்க. So sad. Okay நம்பிட்டேன். சரவணன் கண்டிப்பா சரவணன் குமார் நான் நம்புறேன். நான் தான் சொன்னேனே நம்பனேன்னு சொல்லி. Okay super.
ஹாய் ஜானகி, வணக்கம். எப்படி இருக்கீங்க? சிஸ்டரா பிரதரா தெரியாது. சாப்பிட்டீங்களா? ஆ வ சங்கர் ஈவினிங் வந்து ஒரு செவன் ஓ கிளாக் வந்தால் வருவேன். அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக நைட் டென் ஓ கிளாக் வருவேன். டென் டு லெவன் இருப்பேன், லைவ்ல தான் இருப்பேன். ஷார்ட்ஸ் பாருங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நல்ல விதமாக கமெண்ட் பண்ணுங்க. ஐடியா ஃபாலோ பண்ணாதவங்க ப்ளீஸ் மறக்காம ஃபாலோ பண்ணிட்டு போயிடுங்க. அந்த பெல் ஐக்கானையும் தட்டிட்டு போயிடுங்க. அப்பதான் நான் லைவ் வந்தாலும் இல்லை போஸ்ட் பண்ணாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அதையும் பண்ணிடுங்க மறக்காம. ஓகே. நான் சென்னைங்க, நீங்க? சரி ஓகே சங்கர், வாங்க நைட்டே வந்து பேசுவோம். பிரச்சனை இல்லை, ஒர்க் இருந்தால் போய் பாருங்க. நீங்க எந்த ஊருங்க? சரவணன். கோவை. ஓகே, நான் சென்னை. கோயம்புத்தூர். Okay okay. நான் கோயம்புத்தூர் வந்தது இல்லைங்க, ஆனால் வரணும். பார்ப்போம், ஒரு நாள் கண்டிப்பாக வர ட்ரை பண்ணுவோம். கோயம்புத்தூர்ல என்ன ஃபேமஸ் சொல்லுங்க?